வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். காங்கயம் சாலையில் விஜிவி கார்டன், வண்ணாந்துறை புதூர் அப்படிங்கிற பகுதியில் விஜிவி கார்டன் பகுதி குடியிருப்பு பகுதியில் நேற்று நமக்கு ஒரு தகவல் வந்தது. அதில் இந்த வாயில்லாத ஜீவன்களான நாய்களை விஷ வைத்து கொன்று விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்தது. உடனடியாக நமது PFA team, people for animals Tiruppur team விரைந்து போய் அந்த சம்பவ இடத்துல இன்வெஸ்டிகேஷன் பண்ணோம். அதில் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஜீவன்களை ஒரு விஷ வச்சு கொன்னது ஒரு பெண்மணி, ஒரு வயதான பெண்மணி தான். அவங்களிடம் விசாரிக்கும் போது காவல்துறை சார்ந்தவர்களும் வந்து விசாரித்தாங்க. நாமளும் தனிப்பட்ட விதத்தை விசாரிக்கும் போது அவங்க சொன்னது, பாம்புகளுக்கும் கீரிகளுக்கும் தான் நான் விஷம் வச்சேன், நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் அந்த அம்மா பேசும்போதே தெரியுது அவங்க யாரோட தூண்டுதலின் பேரில் தான் அப்படி பேசுகிறாங்க அப்படின்னு. அவங்கள அப்படி பேச வச்சுருக்காங்க. அதை நம்ம கண்டுபிடிச்சு அவங்கக்கிட்ட கேட்கும்போது அவங்க தான் பண்ண குற்றத்தை ஒத்துக்கிட்டாங்க. இருந்தாலும் அவங்க தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியாது. ஏன்னா சட்டம் தன் கடமையை செய்யும். இதன் மூலமாக நம்ம வந்து பாதிக்கப்பட்ட ஜீவன்களுக்கு நம்ம நீதி வாங்கி தரதன் மூலமாக இனி யாருமே இந்த மாதிரியான தவறுகளை செய்ய தயங்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காரியத்தை நம்ம முன்னெடுத்திருக்கோம். பிஎஃப்ஏக்கு ஒரு ராயல் சல்யூட் தரணும். சம்பவ இடத்துக்கு விரைந்து போய் காவல்துறை அதிகாரிகளை மூலமாகவும் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் VAO கிராம நிர்வாக அதிகாரி வரவழைச்சு மக்கள் முன்னிலை விசாரணை நடத்தி ஒவ்வொருத்தரும் தன்னுடைய புகார்களை கொடுத்தாங்க. அந்த புகாரை வாங்கிக்கிட்டு காவல்துறைக்கு அவர் புகார் கொடுத்தாரு. அதன் மூலமாக விரைந்து அன்று இரவே எஃப்ஐஆர் போடப்பட்டது. எஃப்ஐஆர் போட்டது மறுநாள் காலையில், அதாவது இன்று போஸ்ட்மார்ட்டத்துக்காக வந்து அந்த ஜீவன்களை புதைச்ச இடத்துலேருந்து தோண்டி எடுத்தாங்க. தோண்டி எடுத்து இப்போ அதை போஸ்ட்மார்ட்டமும் பண்ணிட்டாங்க. பண்ணி அந்த சாம்பிள்ஸை வந்து டெஸ்ட்டுக்காக அனுப்பியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்த குற்றம் செய்த அந்த நபருக்கு தக்க தண்டனையை வாங்கி கொடுத்தே தீர்வோம். இனி யாருமே இந்த தவறை செய்யறதுக்கு தயங்கணும், மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தவும், இனி இந்த தவறை செய்யறதுக்கு பயப்படவும், நீதி வாங்கி தரவும், இந்த வாயில்லாத இந்த ஜீவன்கள் உயிரிழந்த ஜீவன்களை நீதி வாங்கி தரவும் பொதுமக்களும் போராடினாங்க. நம்ம பிஎஃப்ஏ டீமும் போராடிச்சு. இனிமேல் இந்த காரியத்தை யாருமே செய்யக்கூடாது அப்படிங்கிற விழிப்புணர்வையும் கொடுத்துட்டு தான் வந்திருக்கோம். நியூஸ்லேருந்தெல்லாம் வந்து கூட நியூஸ் சேனல்லாம் நமக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. எல்லா விதமான பப்ளிக்கோட துணையோடையும் நம்ம இதை செஞ்சுருக்கோம். திருப்பூரில் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இவ்வளோ பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிச்சிருக்கோம். இனி எங்கே குற்றங்கள் நடந்தாலும் பிஎஃப்ஏ முன்னிலையில் நிற்கும். களத்தில் கள போராளிகளாக இறங்கி களமாட போகிறோம் நண்பர்களே. இனிமேல் எங்கேயுமே விலங்குகளுக்கு ஒரு அநீதி நடக்கிறதுக்கு இந்த பிஎஃப்ஏ அமைப்பு விடாது. நன்றி.
பேசுங்க.
வணக்கம், என்னோட பேர் சரிதா. பிஎஃப்ஏ அமைப்பில் இருக்க பீப்புள் ஃபார் அனிமல்ஸில் திருப்பூர் மாவட்ட இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸராக இருக்கேன். நேற்று வண்ணாந்துறை புதூரில் இது போல் 15 நாய்களுக்கு விஷ வச்சு கொன்னுட்டாங்க அப்படின்ற தகவல் வந்ததை அடுத்து நாங்கள் டீம் இங்கே விரைந்து வந்து விசாரணை நடத்தினதில் ஒரு 7-8 நாய்களுக்கு இறந்து போன நாய்களை புதைச்சிருக்காங்க. ஒரு சில நாய்களை காணோம் அப்படிங்கிற தகவல் வந்துச்சு.
பொதுமக்கள் சொன்ன தகவலின் பேரில் அங்கங்கே தேடி கண்டுபிடிச்சதுல ஒரு நாய்களை மீட்டு வந்து வச்சிருக்கோம். திருப்பி காவல்துறைக்கு அழுத்தம் கொடுக்கும்போது அவங்க வந்து விசாரிச்சிருக்காங்க. ஆனால் எஃப்ஐஆர் மாதிரி எதுவுமே ஃபைல் பண்ணலை. புதைக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. அப்புறம் நாங்கள் திரும்பி வந்து பொதுமக்கள் வந்து குழந்தை போல வளர்த்துருக்காங்க. தெருநாய்கள்ங்கிறது ஒன்று ரெண்டு தான். வீட்டில் வளர்த்திருந்த நாய்கள் கூட இந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருந்தாங்காட்டி குழந்தையாட்ட வளர்த்துருந்துருக்காங்க. அதனால ஒவ்வொருத்தரும் ஃபீல் பண்ணி எங்களுக்கு தகவல் கொடுத்தாங்க. கண்டிப்பாக அந்த ஜீவன்களுக்கு ஜஸ்டிஸ் வேணும், எந்த பாவமே அறியாத அந்த ஜீவன்களை ஏன் அவங்க கொல்லணும், அதுக்கு எனக்கு நியாயம் வேணும் அப்படின்னு கேட்கும்போது நாங்கள் வந்து இங்கே ஊர் மக்கள்கிட்ட எல்லாத்தையும் விசாரணை பண்ணிட்டு திருப்பி இங்கிருந்து விஓ வரவழைச்சோம். கிராம நிர்வாக அதிகாரி வந்துட்டு இங்கே விசாரணை பண்ணார். விசாரணை பண்ணிட்டு இங்கே இருக்கிற எல்லா பொதுமக்கள்கிட்டையும் ஒரு புகார் எழுதி வாங்கினாங்க. புகார் எழுதி வாங்கிட்டு காவல்துறையே வந்தாங்க. காவல்துறையிலிருந்து வந்ததுக்கப்புறம் அவங்க கிட்ட அந்த புகாரை கொடுத்து அவர் ஒரு கம்ப்ளைண்ட்டாக கொடுத்தாரு. அப்படி கொடுக்கும்போது நைட்டே போய் விசாரணை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவங்களுக்கு எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க. திருப்பி காலையில் போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொல்லி கேட்டிருந்தோம். போஸ்ட்மார்ட்டத்துக்கு இப்போ 3 மருத்துவர்கள் வந்திருக்காங்க, ஸ்பாட்டுக்கு வராங்க. இப்போ அந்த புதைத்த அந்த ஜீவன்களை தோண்டி எடுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அதோட சாம்பிள்ஸ்லாம் எடுத்து டெஸ்ட்டுக்கு அனுப்பிட்டு அந்த ஜீவன்களுக்கு விஷம் வச்சது ஒரு பெண் தான், ஒரு வயதானவங்க தான். அவங்க ஏகப்பட்ட காரணங்கள் சொல்றாங்க. கொரோனா மருந்து வச்சிருக்காங்க, வீடு வீடா போய் வாழை இலையில வச்சிருக்காங்க. அது பெரிய மன்னிக்க முடியாத தவறு. பெருக்கானுக்கு வச்சேன்றாங்க, பாம்புக்கு வச்சேன்றாங்க. அதுவே தவறான செயல். அப்படி இருக்கும்போது யாரோ ஒருத்தரோட தூண்டுதலின் பேர்ல தான் அந்த அம்மா பண்ணியிருக்காங்க. அதை விசாரிச்சுட்டு இருக்கோம். இப்போ அந்த ஜீவன்களை புதைச்சதுக்கு மன்னிப்பு கேட்டாங்க. என்னதான் இருந்தாலும் சட்டம் தன் கடமையை செய்யும். வழக்கு பதிவு பண்ணாதான் இனிமேல் இந்த மாதிரி ஜீவன்களை துன்புறுத்துறவங்களுக்கு ஒரு பாடமா இருக்கும் அப்படின்றதுனால அந்த அம்மா மேல நாங்கள் வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ போஸ்ட்மார்ட்டத்துக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அந்த வாயில்லாத ஜீவன்களுக்கு கண்டிப்பா நீதி வாங்கி தருவோம்.
உன் பேர்?
என்னோட பேர் சரிதா.